தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எதிர்பார்த்த மாதிரியே வன்முறை வெறியாட்டத்திற்கு தயார் இருக்கு. யார் அப்படின்னா திமுக கிடையாதுங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க. ஆனா திமுகவினுடைய கூலிப்படைகள் இருக்கு பாருங்க. இந்த தந்தை பெரியாரு, பெரியாரு, திராவிடர் கழகம், இப்படி பெரியார் பெரியார்னு சொல்லி பெரியாரை வந்து சொரியாருன்னு ஆக்கி நிப்பாட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அந்த கும்பல் தான் இன்னைக்கு வந்து எக்கச்சக்கமான வார்த்தையை அள்ளி விட்டுருக்காங்க. நியாயமா பார்த்தா இந்நேரம் வந்து கைது பண்ணியிருக்கணும். நாளை மாலை ஐந்து மணி வரைக்கும் அங்க எது வேணா நடக்கலாம்ங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை, பயமுறுத்தலை இன்றைக்கு திமுக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஏவி விட்டுருக்கு. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். நம்ம திமுக ஆட்சிக்கு வந்தப்பே சொன்னோம், இவங்க அயோக்கிய பயலுக, காவாலி பயலுக, கொலகாரங்க, கொள்ளக்காரங்க, தயவு செய்து இவங்களுக்கு வாக்கு செலுத்தாதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் மீறி வாக்கு செலுத்தினப்பே சொன்னோம், இந்த ஐந்து ஆண்டுகள்ல வந்து நீங்க பாருங்க, ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல வன்முறை நடக்கும், பல கொலைகள் நடக்கும், பல பாலியல் வன்கொடுமைகள் நடக்கும். இது எல்லாமே நம்ம பட்டியலிட்டோம். ஆனாலும் என் மக்கள் காசுக்காக, பணத்திற்காக தங்களுடைய உரிமையை வித்தாங்க. இருந்தாலும் நம்ம திரும்பவும் வலிமையா சொன்னோம், பத்து ஆண்டுகளாக மாநிலத்திலும் மத்தியிலும் ஆட்சி அதிகாரத்துல இல்ல, கோர பசியில இருக்கு திமுக, வாக்கு செலுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். கேட்கல. இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் நினைச்சோமோ, என்னெல்லாம் சொன்னோமோ அது பூரா நடந்துகிட்டே இருக்கிற வரிசையில இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் இந்த பரப்புரையில நிச்சயமாக பல இடங்கள்ல வன்முறைகளை செய்வாங்க அப்படின்னு அப்படிதான் பல இடங்கள்ல வந்து அதற்கான முயற்சியை பண்ணாங்க. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து ரொம்ப பொறுமையா ஜனநாயகத்தின் வழியில அற வழியில இந்த தேர்தலை, இந்த பரப்புரையை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு காலையில ஒரு குறிப்பிட்ட பன்னீர்செல்வம் பூங்கா அப்படிங்கிற இடத்துக்கிட்ட இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ தேவாலயத்துல நாம் தமிழர் கட்சிக்காரவங்களும் துண்டறிக்கையை கொடுக்குறாங்க. அதே இடத்துல நின்றுகிட்டு இருக்கக்கூடிய திமுக கிடையாது, திமுகவை சார்ந்த அந்த ஒட்டுண்ணிகள், சாருண்ணிகள், கூலிகள் இருக்காங்கல்ல, ஈனப்பிறவிகள், அதுகெல்லாம் வந்து அதுகளும் நின்று இருக்குதுங்க. இதுல துண்டறிக்கை வந்து நாம் தமிழர் கட்சி என்ன துண்டறிக்கை கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று வந்தால், சட்டமன்ற உறுப்பினராக சீதா லட்சுமி நீங்கள் தேர்ந்தெடுத்தால் நாங்க என்னென்னலாம் செய்வோம், இந்த ஈரோடுக்கு என்னென்னலாம் செய்வோம் சொல்லி ஒரு துண்டறிக்கை வடிவமைச்சு அந்த துண்டறிக்கையை அந்த தேவாலயத்திலிருந்து வெளியில வர மக்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எதிர்தரப்புல நின்று இந்த பெரியார் சொரியார் கோஷ்டி இருக்கு இல்லையா, அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அண்ணன் சீமானை ஒரு பாஜகவின் வடிவமாக சித்தரிச்சு ஒரு ஒரு படத்தை உருவாக்கி அதை அச்சிட்டு அந்த துண்டறிக்கையை கொடுக்குறான்.
அப்ப இதுல வந்து காவல்துறையிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி அவங்க தவறா பண்றாங்க, அதே மாதிரி நாங்க செஞ்சா நீங்க ஒத்துக்குவீங்களா, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க, இதுல பெரிய பிரச்சனைகள் வரும், தெரிஞ்சு ஏன் அனுமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அதை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்த தள்ளுமுழு பெருசாகும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நீ கொடுக்க கூடாதுன்னு தடுக்க போறாங்க நாம் தமிழர் கட்சிக்காரவங்க. இதுக்கு இடையில காவல்துறை போய் நின்று எல்லாத்தையும் விளக்கியாச்சு, விளக்கி விட்டுட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க வேற ஒரு படம் வந்துட்டாங்க, அந்த பையங்க அங்கிட்டு போயிட்டாங்க. போனதற்கு பிறகு ஒரு வளந்தாம்பாண்டி ஒருத்தர் வர்றாப்புல, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் எல்லாம் சீன் முடியிறப்ப வந்துட்டு அந்த கூட கூட்டிட்டு வந்த ரெண்டு பேரும் சரி அவரும் சரி, அவர் பேசிய வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அதையெல்லாம் அச்சிலை ஏத்த முடியாது, காணொலியில வார்த்தையாகவும் சொல்ல முடியாது. அவ்வளவு அருவருக்கத்தக்க கெட்ட வார்த்தைகளை சொல்லி பேசுறார். பேசுனதும் இல்லாம வன்முறையை தூண்டுற மாதிரி என்ன சொல்றார் அப்படின்னா, பெட்ரோல் பாம் அடிப்போம், வெங்காய வெடிகுண்டு வீசுவோம், எங்களுக்கு அனுபவம் இருக்கு, அதுல எங்களுக்கு அது பழக்கமான ஒன்றுதான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு வாக்கு மூலம்னு பாத்துக்கோங்க. அப்ப இதுக்கு முன்னால எத்தனை இடத்துல நீ வெடிகுண்டு வீசின, எத்தனை இடத்துல வெங்காய வெடிகுண்டு வீசின? இப்ப இதற்கு இந்நேரம் இந்நேரம் வந்து காவல்துறை அந்த இடத்திலேயே வழக்க பதிவு செஞ்சு தூக்கி இருக்கணும்ல. இப்ப இதே வார்த்தையை ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் சொல்றான் வச்சுக்கோமே, பெட்ரோல் பாம் வீசுவோம் இன்னைக்கு நைட்டு, குறிப்பா சொல்றான் ஒருத்தன், இன்றைக்கு இரவு பெட்ரோல் பாம் வீசுவோம். இதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரவங்க இதே போல பெட்ரோல் பாம் வீசுவோம், வெங்காய வெடிகுண்டு வீசுவோம், எங்களுக்கு இது ஒன்றும் அனுபவம், எங்களுக்கு இது ஒன்றும் பழசு கிடையாது, எங்களுக்கு ரொம்ப பழக்கமானதுதான், எங்களுக்கு இதுல அனுபவம் இருக்கு அப்படின்னு பேசியிருந்தா, அப்புறம் கூடுதலா என்ன சொல்றான், சீமா நீங்க நடமாடவே முடியாது, ஆம்பளையா இருந்தா இங்க நேரில் வர வேண்டியதானே, ஏன் அறைக்குள்ளே உட்கார்ந்துருக்காரு? அப்ப இவங்களுக்கு வேலை என்னன்னா, சீமான் எங்க இருக்கிறாரு, சீமான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரா, சீமான் சிறுநீர் கழிக்கிறாரா, சீமான் நடந்துகிட்டு இருக்காரா, தூங்கிக்கிட்டு இருக்காரா, பல்லு விளக்கிக்கிட்டு இருக்காரா, இதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அண்ணன் அறையில இருக்குங்கிறது உனக்கு என்னடா, உனக்கு எப்படி தெரியும் அவர் அறையில தான் இருக்கிறாருன்னு? அப்ப அவரை கண்டே அச்சப்படுற நீ, அவர் எங்க இருக்கிறார் வந்துடுவார், ஏன்னா ஒருவேளை வெளியே வந்துட்டாருன்னா நீ வீட்டுக்குள்ள ஓடி போயிருவ போல. அதனாலதான் சொல்ற அவர் அறைக்கு உள்ள இருக்காரு, அவர் அறைக்கு உள்ள இருக்கிறனாலதான் நீ வெளியே நடமாடிக்கிட்டு இருக்கேன்னு தெரிய வருதுல. இப்ப இதே போல ஸ்டாலின் இங்க நடமாடிட முடியுமா, ஸ்டாலின் ஆம்பளை தானா அப்படின்னு கேட்டா நீ சும்மா விட்டுருவியா? ஏன் இந்த கோபம்லாம், ஏன் இந்த வேங்கை வயல்ல மலத்தை கலந்தவனை வருஷ கணக்காய் பிடிக்க முடியல, இந்த கோபம் ஏன் அங்க வரல, ஏன் அங்க போய் நீ வெங்காய வெடி குண்டெல்லாம் வீசல? இந்த ஞானசேகரன் வழக்குல இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஹேரை கூட புடுங்க முடியலையே, ஏன் அங்கெல்லாம் போய் வீச வேண்டியதானே? போய் வீசு. இந்த இன்னைக்கு கூட ஈசிஆர் ரோட்ல கருப்பு சிவப்பு கொடி போட்டு ஒருத்தன் பிள்ளைகளை கொண்டு வழிமறிச்சிருக்கிறான். போடா, போய் உன் வீரத்தை உன் வெடிகுண்ட அங்க போய் காட்டு. சும்மா இங்க பரப்புரையில் இருக்கிறது பாம்பு போடுவேன், ஏண்டா துண்டறிக்கையை கொடுக்காதடா அப்படின்னு சொன்னதுக்கே நீ பாம்பு போடுவேனா? போடா, நான் சொன்ன விஷயத்துக்கெல்லாம் போடா, போய் பாரு, நாட்டுல என்னென்ன அநியாயம் நடந்துகிட்டு இருக்குன்னு பாரு, அங்கெல்லாம் போய் போடு முதல்ல.
கூலிக்கு மாரடிக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்கு. கொடுத்த காசுக்கு மேல கூவாதீங்கடா. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க நீ என்னமோ ஒண்ணு செய்யலாம், நாளைக்கு ஒன்னே எடுத்து நட்டாத்துல விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த அனுபவமும் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். சாதனைகளை சொல்லி கேளு. ஏன் இல்ல இருந்தா தானே கேட்ப. நாலு வருஷம் ஆகி போச்சுல சாதனை. நாங்க வந்ததுல இருந்து திராவிட மாடல், பெரியார் சொரியாரினுடைய திராவிட மாடல் ஆட்சியில நாங்கள் செய்த சாதனைன்னு துண்டறிக்கை அடிச்சு கொண்டு கொடு. ஒருத்தர் கேலி சித்திரம் வரைஞ்சு அது மூலியமா ஓட்டு வாங்குற மாதிரி ஒரு கேவலமான செயல் இருக்குமாடா? டேய், அப்பயே நீங்க தோத்து போயிட்டீங்கடா, அங்கேயே தோத்து போயிட்டீங்க. என்னைக்கு நீங்க வந்து ரெண்டு பேர் தானே நிக்கிறோம் நீ களத்துல. களத்துல யாரு? திமுக நேரடியா நாம் தமிழர் ரெண்டு பேர் தானே. எதுக்கு காசு கொடுக்குற? ஏன் பணம் கொடுக்குற? ஓட்டுக்கு எதுக்கு பணம் கொடுக்குற? அங்கேயே தோத்து போயிட்டே நீ, அங்கேயே தோத்து போயிட்டே. நீ அச்சப்படத்தை வைக்கிற, பயமுறுத்த வைக்கிற, கேலி சித்திரம் வரைஞ்சு அதை கொண்டு பரப்புரையா கொடுக்குற அளவுக்கு ஒரு கேவலமான கெட்ட பகுத்தறிவு பண்ணையா இருக்கு. இவங்க பேரன் பேத்தின்னு வாங்க. இதுதான் உங்க பகுத்தறிவு பெருமையாடா? போங்கடா. பெண்களுக்கு என்னென்ன விஷயத்துல பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, போங்கடா. பெண்ணுரிமை பேசுறீங்கன்னா அங்க போய் பாம்பை போடுங்கடா, அங்க போய் வெடிகுண்டு வெங்காயத்தை போய் வீசுங்கடா போய். அதை விட்டுட்டு வந்து பரப்புரை பண்றேன்ட்டு வந்துட்டு போடு சாதனையை சொல்லு, இந்த மாதிரி இந்த திட்டம் சாதனை எங்களுக்கு ஓட்டு போடு அப்படி கேட்க வக்கு இல்ல. அப்புறம் எதுக்கு இந்த பேச்செல்லாம் பேசுற? இன்னைக்கும் பாரு, திமுக நேரடியா இறங்காது. நீ திமுக பத்தி ஒரு கேள்வி கேளு, ஏன்பா நீ தானப்பா பெரியாருக்கு பேரன், நீ தானப்பா பெரியாருக்கு மையன் மகள்லாம், நீங்களும் தானடா வாங்கடேன்னு கூப்பிட வரமாட்டான். ஏன்னா பெரியார் பேரை சொன்னா அங்க ஓட்டு விழுகாதுன்னு அவனுக்கு தெரியும். தூக்கி புட்டு புட்டுன்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஆனா கதற பத்தி அந்த கதறலு இதுதான். இங்கதான் திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற போரினுடைய உச்சம் இது. தெருவுக்கு வந்து கத்துற பாரு, இதுக்கு மேல கத்துனியா? போன தேர்தல் இதே இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்குல போன இடைத்தேர்தல் நடந்தப்ப கூட நீ இவ்வளவு கத்தலையே. அப்ப என்ன, ஓ அடி வயித்துல உள்ள அடி வயித்து கீழே இருக்கிற கட்டையில புடிச்சு நசிக்கியாச்சு. அதனாலதான் இன்னைக்கு உனக்கு இந்த அளவுக்கு ஒரு பதறல் கதறல் வருது. இன்னைக்கு எல்லாம் நீ கேட்கிற என்ன வெளியூர்காரங்க எல்லாம் எதுக்கு இங்க வந்து பரப்புரை செய்யறேன்னு கேட்கிற. நான் கேட்கிறேன், வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க இங்க என்னடா வேலை உங்களுக்கு? உன் இனம் சார்ந்த மொழியின் அடிப்படையில மொழி வாரியாக மாநிலம் பிரிக்கப்பட்டாச்சுல, உனக்கு என்னடா இங்க வேலை? வெளியூர்காரனுக்கு இங்க வேலை என்னன்னு ஈரோட்டில் இருக்கிறவங்க கேட்கறீங்கன்னா, வெளி மாநிலத்தில் இருக்கிற உங்களை மாதிரி பெரியாரின் பேரப்பிள்ளைகளுக்கு இங்க என்னடா வேலை? போடா, அவன் அவன் மாநிலத்துக்கு போப்பனா. என் மண்ணுல என் நிலத்துல நீ எந்த ஊருன்னு கேட்டா நீ எந்த மாநிலம்? சொன்னதை செஞ்சதை சொல்லி ஓட்டு கேளு. அதுல ஜனநாயக நீதியான அறவழியில நீ கேட்கிற தேர்தல் பரப்புற. இரவுல குண்டு வீசுவேன்ற பாப்போம், இந்த காவல்துறை என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். பதிவுகள் இருக்கு, தந்தி தொலைக்காட்சி, புதிய புதிய தலைமுறை எல்லாத்திலையுமே நேரடி காட்சிகள் நேரலையில காமிச்சிருக்கிறான். இதுக்கு இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம், இந்த நீதிமன்றங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். செஞ்சு பாரு, செஞ்சு பாரு. நீ இருபது இயக்கங்கள் தான், ஆனால் இருபது நாடுகளை எதிர்த்து நின்றவன் எங்களுடைய தலைவன் மேதகவி பிரபாகரன்கிறத கொஞ்சம் மறந்துடாத, கொஞ்சம் மறந்துடாத. வெக்கமே இல்லாம இன்னைக்கு வந்து தலைவர் படத்தை போட்டு இன்னைக்கு நீங்க பரப்புரை பண்றீங்க. எங்க திமுக பண்ண சொல்லு, திமுக வேட்பாளர் தானே நிக்கிறான். எங்க திமுக வேடையில போய் மேதகுடைய படத்தை போட்டு எங்க ஓட்டு கேட்க சொல்லு, கேட்க சொல்லு. நீ போடுறல, அவனுக்கு ஒட்டுண்ணி சாருண்ணியா இருக்கிற நீ போடுற தலைவர் படத்தை, மேதகு பிரபாகரன் படத்தை நீ போடுற, எங்க திமுக காரனை போட சொல்லு, எங்க கையில பிடிக்க சொல்லு. இந்த சந்திரகுமாரா உங்க வேட்பாளர், திமுக வேட்பாளர், எங்க அவனை பிடிக்க சொல்லு பாப்போம். அவனை பிடிக்க சொல்லி ஓட்டு கேளு. மேதகு படத்தை ஒரு கையில பிடிச்சிட்டு நீ போடுற, நீ யாருக்கு வேலை செய்ய வந்திருக்கிற? அவனுக்கு தானே, அவனை போட சொல்லு பாப்போம். இந்த ஒத்த சபதத்துக்கு நீ நிப்பியா? நீ அதை விட்டு வெடி குண்டுங்கிற, பாம்புங்கிற, வெங்காயம்ங்கிற, நாங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறோம். எங்களுக்கும் தெரியும் தம்பி, எல்லாமே தெரியும். அறவழி பயணத்துல போறனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறவங்ககிட்ட வச்சுக்க. திமுக திருந்தாதுங்க. அது என்றைக்குமே அயோக்கிய கூட்டம், கொலகார கூட்டம், கொள்ளக்கார கூட்டம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.